அன்பார்ந்த Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் மூலமாக இந்த ஜோதிட பலன்களை பார்த்து பயன்பெறும் அனைவருக்கும் நன்றி. இப்போது நீங்கள் நிறைய பார்த்து வியூஸ் நிறைய வந்தால் மட்டும்தான் சொல்கிறவாளுக்கு சந்தோஷமாக இருக்கும். பார்த்து பயனடையணும். நாங்கள் ரொம்ப பெருசாக கஷ்டப்படுற மாதிரி எதுவும் சொல்கிறதில்ல. அதனால் நீங்கள் எல்லாரும் இதை அனுபவிக்கணும். மேலும் நிறைய வியூவர்ஸ் வரணும், நிறைய பாருங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கொரியர்ஸ் அனுப்புங்க, நாங்கள் அதுக்கு கரெக்டான பதில் சொல்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி மாத பலன் பார்க்க போகலாம். கார்த்திகை மாத பலன். கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம்னு பேர். விருச்சிக மாதம். இந்த விருச்சிக ராசி சூரியன் வந்து அமர்ந்துடுவார். ஒவ்வொரு தமிழ் ஒன்றாம் தேதியும் சூரியன் ஒவ்வொரு வீடாக மாறிடுவார். அதான் சிறப்பு. நீங்கள் பஞ்சாங்கத்தில் எடுத்தீங்கன்னா பார்த்தா தெரியும், ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி அன்றைக்கி அந்த சூரிய பகவான் பக்கத்து வீடு, புதன் மாறுவார், சுக்கிரன் மாறுவார், சில சமயம் செவ்வாய் மாறுவார். இப்போ ராகு கேது சனி பகவான் குரு இவா வந்து கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் இருப்பார். இப்போ கிரகநிலை பார்க்கலாம். கடக குரு, சிம்ம கேது, துலாத்தில் சுக்கிரன் புதன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி பகவான் ராகு. இப்போ பாருங்கள், என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, சனி ஜாதகத்தில் ஆட்சி பெறார், குரு உச்சப்படுறார், சுக்கிரன் ஆட்சி பெறார், செவ்வாய் ஆட்சி பெறார். பலம் பொருந்திய மாதமாக இருக்குது. பலம் பொருந்திய மாதமாக இருக்குது கார்த்திகை மாதம். இது இது பொதுவாக எல்லா ராசிக்குமே நல்லது. இது ஒரு பெரிய ஒரு லக்கு. மேஷ ராசி ரிஷப ராசியில் நம்ம நம்ம சொல்கிறதுனுடைய பவர் வந்து எல்லா ராசிக்குமே இந்த நாலு கிரகம் பவராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முகூர்த்த நாட்கள் பார்க்குறோம். ஏழாம் தேதி, பதினொன்று, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது. கார்த்திகை மாதத்தில் இந்த தேதிகள், இந்த தேதிகளை நல்லபடியாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் தீபம், திருவண்ணாமலை தீபம், கிரிவலம் ரொம்ப விசேஷம். அந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பரணி தீபம், கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம் முடியும் போய் சேவிக்கலாம். லட்சக்கணக்கான கூட்டம் வரும். அந்த தீபத்தை பார்த்தாலே நம்ம பாவம் போயிடும். திருவண்ணாமலை தீபத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணாலே அந்த பாவம், எத்தனை ஜென்ம பாவமும் போய்விடும். இதுதான் ஒரு பெரிய அதிசயம். நம்ம நாட்டில் இதை மாதிரி பல அதிசயங்கள் இருக்குது. அதில் ஒன்று திருவண்ணாமலை தீபம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் லட்சக்கணக்கான பேர் அங்கே வராங்க. கிரிவலம் இந்த திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு அதை மாதிரி பத்து மடங்கு வராங்க. ரொம்ப சந்தோஷம். மேஷ ராசிக்கு பலன் பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்கு குரு நாலில், அஞ்சில் கேது, ஏழில் சுக்கிரன் புதன், எட்டில் சூரியன் செவ்வாய், பதினொன்னில் சனி பகவான் ராகு. இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சிகத்துக்கு வரையார் சுக்கிரன், இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு போகிறார் செவ்வாய், இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு வர்றார் புதன். உள்மாற்றம்னு பேர். இந்த ஒரு மாதத்தில் இந்த மூணு கிரகமும் மாறுறது, மாறச்சே பலன் கொஞ்சம் மாறும். இந்த செவ்வாய் ஆட்சி பெற்று பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனோடு எட்டாம் இடத்துல இருக்குச்சே, என்ன வேணுமோ அதை கொடுத்துருவார். எட்டாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பது ராஜயோகம். இப்போ மேஷராசிக்கு ராஜயோகம் எப்படி வருது பாருங்க. ஒன்று எட்டுக்கு உண்டானவன் எட்டில் ஆட்சி பெற்றார். ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றார். பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றார். பாக்கியஸ்தானாதிபதி குரு உச்சப்பட்டார். அடேங்கப்பா, இவ்வளோ கிரகம் பலம் பொருந்தியதாக இருக்கின்ற போது மேஷராசிக்காரர்கள் சாதிக்க முடியாததை சாதிப்பார்கள். படிக்கிற குழந்தை மேன்மையாயிடும். அந்த குழந்தைக்கு நல்ல இடத்தில், விரும்பின இடத்தில் காலேஜோ ஹையர் ஸ்டடீஸோ சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இந்த கிரகநிலை. இந்த கிரகநிலையினால் ஏற்படுற நன்மை, வீடு வாங்க முடியலையோ வாங்கிடலாம், கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிடலாம், குழந்தை பிறக்கலையா குழந்தை பிறந்துடும், என்ன தடையோ அது போயிடும். தடைகள் அகலுகின்ற நேரம். சப்தமா தன குடும்ப சப்தமாதிபதியான சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கின்ற போது அழகாயிடுவாங்க. சுக்கிரன் ராசியை பார்க்கச்சு எப்படின்னா ஒரு கம்பீர தோற்றம், அழகு, கவர்ச்சி, அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துரு. பார்க்கறதுக்கே குட் லுக்கிங், இப்போ ஆடை ஆபரண சேர்க்கை, தேவைக்கு அதிகமான வருமானம், நிம்மதி வருமானம், சந்தோஷம் வருமானம். வருமானம்ன்றது பணத்தில் மட்டும் இல்லை, எல்லாமே ஹாப்பினஸ். அப்பா இதை கொடுக்குற இடத்துக்கு கிரகங்கள் இருப்பதால் இவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். ரிஷபராசி, ராசியாதிபதி சுக்கிரன் ஜாதகத்தில் ஆட்சி, ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஜாதகத்தில் ஆட்சி, குரு உச்சம், சனி ஆட்சி, பத்தாம் இடத்துல சனி பகவான் ராகு. இது ஒரு பவர்ஃபுல்லான கிரகநிலை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாலு கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்குது, பன்னெண்டு ராசிக்குமே ரொம்ப நல்லது. இந்த பரி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கச்சு எப்படிப்பட்ட நன்மையை கொடுக்குறான்னு பார்க்கணும். எப்படிப்பட்ட திருமணஸ்தானத்தை, கலத்திரஸ்தானத்தை குரு உச்சப்பட்டு பார்க்கிறார். இதுவரை திருமணமே ஆகவில்லை என்றால் கண்டிப்பாக திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
கல்யாணமாகி பிரிந்த தம்பதிகள் ஒன்றா சேருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா ஒன்றாக சேருவாங்க. திருமண தடைப்பட்டு கல்யாணமாகி தடைப்பட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னா மறுமணத்திற்கான வாய்ப்பை கொடுப்பார். இந்த இப்போ இந்த ரெண்டு இந்த மாதத்தில் அதற்கான உபாய வழிகள் சொல்லித்தரோம். மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை போய் வள்ளி தெய்வம் இருக்கிற முருகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை, மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. சிவன் கோயில் இருக்கிற அம்பாளுக்கு. எப்பேற்பட்ட தடங்களும் போயிடும். இந்த ரெண்டு கிரகம்தான் டாப்பில் இருக்கார். அவர் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு உதவி செய்ய போகிறவா. ஒன்று ராசியாதிபதி, ஒன்று சப்தமாதிபதி. வாழ்க்கை ஹாப்பியாக போயிடும். வேலையில் பலித்தம், வேலை நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. வேலை மாற்றிக்கணுமா? அப்பா இந்த வேலை வேண்டாம், போர் அடிக்குது, மாற்றணும்னா இப்போ மாற்றிக்கோங்க, பிரச்சனையே இல்லை, தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். கொஞ்சம் அவசரப்படாமல் கரெக்டாக பொசிஷன் பார்த்து மாற்றிக்கோங்க. ரொம்ப நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசி, சப்தமாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி குரு உச்சம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு அதை விட அபரிமிதமாக பணம் கிடைக்கும். நூறுரூபா போதும்னா ஆயிரம் ரூபா கொடுக்கும். இப்போ உச்ச குரு டெம்பரவரியாக தான் வந்திருக்கேன், இருந்தாலும் நல்லது. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அஞ்சில் சுக்கிரன் புதன், ஆறில் சூரியன் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் ராகு. இந்த கிரகங்கள் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்க மாதிரியே கொஞ்சம் உள்ளே மாறச்சு நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ராசியை செவ்வாய் வந்து பெயர்ச்சியும் போது செவ்வாய் மாற்றச்சே பார்க்குறார். அப்போ பார்க்கச்சே உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் மருந்து மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கிறேன்னா உடம்பு படுத்தும், பணச்செலவு அதிகமாகும். தனித்த குரு ரெண்டில், பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருக்கும். யாருக்கும் கடன் கொடுத்துறாதீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே குரு தனித்து இருக்கக்கூடாது. தனகாரகனான குரு தனஸ்தானத்தில் தனித்து இருக்கக்கூடாது. வாக்குவாதம் வேண்டாம், கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமை அதெல்லாம் வேறு. இப்போ ஒரு தனியாக இருக்குச்சே என்னாகும்? ஜாக்கிரதை, உஷார், பணம் ஜாக்கிரதை, அனாவசியமான செலவு வேண்டாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லாயிடும். கடகராசி, கடகராசிக்கு ராசியில் குரு உச்சம், பாக்கியஸ்தானம். அது எத்தனை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த குரு அங்கே வருவார். இப்போ உச்ச நிலையில் இருக்கார். அவர் பாக்கியஸ்தானாதிபதி. என்ன நினைக்கிறோமோ அது சக்ஸஸ் ஆகிடும். என்ன நினைக்கிறோமோ அது சக்ஸஸ் ஆகிடும். இது மாதிரி ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும்? என்ன நினைக்கிறோமோ அது சக்ஸஸ் ஆகுதுன்னா அதை விட வேறு என்ன வேணும்?
அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் சனி பகவான் ராகு, கடகராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், நாலாம் இடத்தில் சுக்கிரன் புதன். சுகஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் புதனும் இருக்கார். நல்ல நல்ல லைஃப் பிரமாதமாக இருக்கும். நாலாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்குச்சு, வீடு வாங்க விற்க நல்ல நேரம். இந்த குரு ரொம்ப நல்லவர் சொல்கிறோம். அப்போ பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது இருக்கிறதுனால பௌர்ணமி அன்னைக்கு போய் அம்பாலையோ பெருமாள் கோயில் இருந்தால் தாயாரையோ சேவிங்க. சங்கடகரஸ்தத்திலையும் பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு கேது இருக்கார். மற்றபடி எந்த பரிகாரமும் தேவையில்லை, நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசி, ராசியாதிபதி சுகஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதியோடு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ஏழில் சனி பகவான் ராகு. கணவன் மனைவி ஒற்றுமை. கணவன் மனைவிக்குள் எந்த ஒளி மறையும் இருக்கக்கூடாது. பரஸ்பரம் உனக்கு என்ன உனக்கு என்னன்றதை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கணும். அவங்களுக்கு தெரியாது இவங்க எது வேணாலும் செய்கிறதோ, இவங்களுக்கு தெரியாது அவங்க எது வேணாலும் செஞ்சால் பிரச்சனை அதிகமாகும், பிரிவினையை ஏற்படுத்துகிற அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ ஏன் அந்த அளவுக்கு நம்ம போகணும்? அப்போ நீங்கள் தான் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். உண்மையை பேசுங்கோ, கரெக்டாக இருங்கோ, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பன்னெண்டில் பூர்வ புண்ணியஸ்தானம், பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார். இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் அங்கே இருக்க போகிறார். ஜாகிரதையாக இருங்கோ. ராத்திரி தூக்கம் கரெக்டாக இருக்கட்டும், அனாவசியமான அலைச்சல் வேண்டாம், தேவையில்லாத விசாரம் வேண்டாம், யார்கிட்டையும் மனக்கசப்பு வேண்டாம். நீங்கள் என்னவா இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னியா ராசி, ராசி அதிபதி ரெண்டாம் இடத்தில் பாக்கியஸ்தானாதிபதியோட ரெண்டாம் அதிபதியோட, இதுதான் வாழ்க்கையை முன்னேற்றம் பண்ணுறதுக்கான இடம். தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கிறார். ஒன்பது பத்துக்கு உண்டான புதன் சுக்கிரன் தன குடும்ப ஸ்தானத்தில் ஒன்றாக இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கிறார். எத்தனையோ வகையான யோகத்தில் நம்பர் ஒன் தர்ம கர்மாதிபதி யோகம் கன்னியாராசிக்கு. இதை விட சிறப்பு என்ன இருக்கு? மூன்றில் மூன்றாம் அதிபதி, ஆறில் ஆறாம் அதிபதி. ஆறாம் இடத்துல போய் யாருன்னா ஆறாம் அதிபதி சனி பகவான் ராகுவோட. என்ன கஷ்டம், எல்லா பிரச்சனைக்கும் முற்று முற்றுப்புள்ளி வச்சிருவார். இது இல்லை அது இல்லை நோ, முற்றுப்புள்ளி. எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் எவ்வளோ ஒரு அற்புதமான இது பாருங்க. வாழ்க்கையை ஜெயிக்கிற இடத்த கொடுக்குற ஒரு தைரியத்தை கொடுத்துருவார். வேறு என்ன வேணும்? அதுதான் இந்த கார்த்திகை மாதத்தின் பலன். துலா ராசி, துலா ராசிக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு செல்கின்ற இடத்திற்கான கிரகநிலை, முன்னுக்கு ஃபார்வேர்ட் மார்ச். தனகுடும்ப ஸ்தானாதிபதி சப்தமாதிபதி செவ்வாய் ஜாதகத்தில், தனகுடும்ப ஸ்தானாதிபதியான சப்தமாய் செவ்வாய் ஜாதகத்தில் ஆட்சி பெற்று பலம் பொருத்தியவராக, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ராகு, பத்தாம் இடத்தில் ஜாதகத்தில் குரு. வேலைக்கு போறியா, சம்பாதிக்கிறியா, கரெக்டாவா, தப்பான இடத்துக்கு போகாத, தப்பான நட்பு வேண்டாம். தப்பான அப்படின்றது எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் தப்பான, எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நல்லது. நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாக நினைக்க முடியுமா? கெட்டதை நினச்சிட்டு போனால் ரொம்ப போயிடுமே. அப்போ நினைப்பதை அவர் பூர்த்தி பண்ணுவார். அப்போ நினைப்பதை நல்லதாக நினைக்கணும் இல்லை, ஆசைப்படுறது நல்லதாக இருக்கணும் இல்லையா? கெட்டதை நினச்சிட்டு போனால் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அவன் நம்ம ஓ இதான் இவனுக்கு வேணும் போல இருக்கிற அந்த ஓகே அப்படின்ட்டு போயிடுவார். ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கடவுள் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இந்த கடவுள் நம்பிக்கைன்றது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம கோயிலே உட்காந்து பூஜை பண்ண சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்க. கஷ்டம் ஒன்றும் இல்லையே. நல்ல முருகர் கோயில் போங்க, அங்கே இருக்கிற எல்லா தேவதைகளுக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு வாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பைசா செலவு பண்ணி ஜாகிரதையாக செலவு பண்ணுங்கள். சூரியனோடு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார். மனைவி கணவனுக்குள் ஒற்றுமை சரியாக போச்சு. விருச்சிக ராசி. இப்போ விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான நேரம். விருச்சிக ராசிக்கு எப்படி அற்புதமான நேரம்னால், உங்கள் தனகுடும்ப ஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் குரு பாக்கிய ஸ்தானத்தோட, பாக்கிய ஸ்தானம் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஸ்தானத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானம் தான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அந்த குரு பாக்கியஸ்தானத்தில். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு இதுதான் வாழ்க்கை. ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி, சுகஸ்தானாதிபதி சனி பகவான் ராகுவோட. அடேங்கப்பா, இது ஒரு கிரகங்களுடைய பெயர்ச்சியால் ஏற்படுற மாற்றம். பர்மனெண்ட் இல்லை, டெம்பரவரி தான். அந்த மாதம்தான் சூப்பர். இந்த முப்பது நாள் அப்பா, இதை மாதிரி ஒரு கிரகநிலையை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னடா வழி தான் நம்ம சொல்கிற பரிகாரம். என்ஜாய் டெய்லி காலையில் கந்தசஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. டெய்லி வாரத்துக்கு ஒரு நாள் நல்ல முருகர் கோயிலுக்கு போங்க, பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முருகருக்கு பிள்ளையாருக்கு நவகிரகத்தை ஒம்பது சுற்றி சுற்றி வாங்க, ஃப்ரீ. இது இது பெரிய பரிகாரமாக? ஒரு கோடி ரூபாய் செலவாகுமா இந்த பரிகாரத்துக்கு? நூறுரூவா கூட ஆகாது, ஐம்பது ரூபா கூட ஆகாது. இதை மாதிரி ஒரு சின்ன பரிகாரம் செய்கின்ற பொழுது தான் வாழ்க்கை மேன்மை அடையும். நூறு கோடி செலவு பண்ணிட்டு இந்த பரிகாரம்னா அது பொய். நூறுரூவா செலவு பண்ணி பண்ணுறது தான் உண்மை. சிரத்தை வேணும், நம்பிக்கை வேணும். முதல்ல நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வருகின்ற பொழுது தான் பரிகார பலித்தம்.
நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இதெல்லாம் சாதிக்க முடியாதுன்னா அதெல்லாம் சாதிச்சிருவீங்க. மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ராகு. மூணு ஆறு பதினொன்னில் சனி பகவான் ராகு இருந்தால் அவருக்கு அப அபரிமிதமான நன்மையை செய்வார். இவ்வளோ அப்படின்லாம் கிடையாது, எவ்வளோ வேணாலும் பண்ணுவார். ராசியாதிபதி குரு எட்டாம் இடத்துல இருக்கார், பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார், பதினொன்றாவது சுக்கிரன் பதினொன்றில் இருக்கார். ஏங்கப்பா எப்படிப்பட்ட கிரகநிலை பாருங்க. கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. கையை கொஞ்சம் பெருசாகிக்கோங்க, சின்னதாக வச்சுக்காதீங்க. ஆனால் கொஞ்சம் உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. எலும்பு சம்பந்தமான வியாதி வராமல் பார்த்துக்கோங்க, முட்டு வலி வராமல் பார்த்துக்கோங்க, பேக் பெயின் வராமல் பார்த்துக்கோங்க. சூரியனோடு செவ்வாய் மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், கரெக்டாக சாப்பிடுங்க. வேறு தலையெழுத்து அவ்வளோதான் கர்மா, மருந்து மாத்திரை சாப்பிட சாப்பிட்ருங்க. இது ஒரு பெரிய ஒரு பவர். அனுமாருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அனுமார் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, சரியாக போயிடும். மகர ராசி. இந்த மகர ராசி ஏன் மகர ராசி ரொம்ப உயர்ந்த ராசின்னா, அவதாரம் பண்ண பெருமாள்களில் மகர ராசியில் பிறந்தார் உப்பிலியப்பனும் திருப்பதி சீனிவாசரும். அற்புதமான ராசி மகர ராசி. அபரிமிதமான ஞானம் கொண்டவர்கள் மகர ராசி. அபரிமிதமான ஞானங்கள். இந்த ஞானம்ன்றது எல்லாருக்கும் இருக்குது, பயன்பாடு இருக்கான்னு தான் பார்க்கணும். மூளை இல்லாதவன் உண்டா? மூளை இல்லைன்னு நம்ம திட்டுறோன்னு ஒருத்தனை இல்லை, கிடையாது. எல்லாருக்கும் மூளை இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்துகிறானா என்பது தான். எவ்வளோ பயன்படுத்துகிறான்னு தான். ஒரு மனிதன் நூறு ஆண்டுகள் உயிரோடு இருந்தால் அவன் வாழ்நாளில் நல்ல படித்தவன் பண்பாளனாக இருந்தால் அஞ்சு பர்சன்ட் தான் தன் மூளையை பயன்படுத்துகிறான்னு ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது. அஞ்சு பர்சன்ட் தான். பெரிய சயின்டிஸ்ட் ஒம்பது பர்சன்ட் தான், அதுக்கு மேலே கிடையாது. நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுற பாருங்க நம்ம பிரெயினை. அற்புதமான பிரெயின் பயன்படுத்திக்கிறது இல்லை. அஞ்சு பர்சன்ட் நிறுத்திட்டோம், நூறு வருஷம் உயிரோடு இருந்தால். அப்போ மகர ராசிக்காரர்கள் தன் மூளையை அதிகமாக பயன்படுத்தி வேலையில் நிபுணத்துவம் பெற்று உயர்ந்த பதவி அடைந்து அதில் உயர்ந்த நிலை அடைவார்கள். இந்த நேரத்தில் சிலருக்கு சொந்த வீடு அமையும். தனத்தை சுபவிரயமாக்குற இடத்துக்கு, தனத்தை வந்து சுபவிரயமாக்க சொந்த வீடு வாங்குற இடத்துக்கு வருவார். மனைவியினுடைய இல்லை கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் நன்னாகும், ஒற்றுமை அதிகமாகும், சந்தோஷம் அதிகமாகும். ஹாப்பினஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை வேஸ்ட். நல்ல சாப்பாடு சாப்பிட்றான், சண்டைன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்ற இடத்துல சண்டை, தூங்குற இடத்துல சண்டை, அப்புறம் என்ன ஹாப்பினஸ்? அந்த மகர ராசிகள் சந்தோஷமாக இருக்கிற இடத்துல கிரகங்கள் வருகிறது. அது ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பீங்க. கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் தற்காலிகமாக வக்கரமாகி ராசியில் இருக்கார். கூட ராகு ஏழில் கேது, ஆறில் குரு உச்சம்.
ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் புதன், பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய். இப்போ கிரகங்கள் வந்து ஸ்தானாதிபதிகள் தான் மாறுறாரே தவிர கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த ராசிக்கு இவ இந்த இடத்துல இருக்கான்றது தான். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு ஜாதக ரீதியாக பார்க்கச்சு அவருடைய பார்வை ரொம்ப சிறப்பாயிடும். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கச்சு பார்வையால் நன்மை அதிகமாகும். தன அபிவிருத்தி, நிம்மதி அபிவிருத்தி. அபிவிருத்தி ஏற்கனவே இருக்க அபிவிருத்தி. நூறுரூவா வச்சுருக்கோம், இருபது ரூபா வந்தால் நூற்றி இருபது ரூபாய் அபிவிருத்தி. நூறுரூவா வச்சுருந்தோம், எண்பது ரூபாய் ஆயிடுத்துன்னா அபிவிருத்தின்னு எப்படி சொல்கிறது? ரொம்ப நல்லா இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கை அனுபவிப்பார்கள், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை. எட்டில் சுக்கிரன் புதன், கணவன் மனைவி ஒற்றுமை. கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம்ன்றது என்ன தெரியுமா சார்? ஒரு பெரிய வெக்கப்போரில் வெத்துக்குச்சியை கீட்டி போடுகின்ற பொழுது எப்படி பற்றி கொள்ளுமோ, வேகமாக பற்றி கொள்ளுமோ, அது மாதிரி தான் வாக்குவாதம். யார் சொல்கிறது யாரும் கேட்க தயாராக இல்லை, கணவனும் சரி மனைவியும் சரி. அப்போ சொல்கிறது யாருன்னா ஒருத்தர் கேட்டால் நல்லது இல்லை. சப்தமாதிபதி புதன் எட்டாம் இடத்துல இருக்கார், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், ஆறுக்குண்டான் சூரியன். வாக்குவாதம், சண்டை, மனஸ்தாபமே வேண்டாம். மீன ராசி நல்ல ராசினா ரொம்ப நல்ல ராசி. அதிபதி குரு, குரு உச்சத்தில் இருக்கார். பன்னெண்டாம் அதிபதியான சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் ஒரு சிறப்பான கிரகநிலை. இந்த சிறப்பான கிரகநிலை நம்ம அனுபவிக்கிறதுக்கு முடியாமல் என்ன பண்ணிடுறோம்? தப்பு பண்ணிடுறோம், கோவப்பட்டுறோம், டென்ஷன் ஆயிடுறோம். அப்போது வாக்குவாதங்கள் அதிகமாகி பிரிவினையை ஏற்படுத்தும். அந்த நிலைமைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த உபாய வழிகள் சொல்கிறோம். சங்கடகரத்தனி பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு சங்கடகத்தையும் பண்ணலாம், தப்பே கிடையாது. இந்த மாதத்துக்கு கண்டிப்பாக பண்ணுங்க, ரொம்ப நல்லது. எல்லா வல்ல இறைவனருளால் அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்.